ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்ப்பா. உங்களுக்கு வந்து அடுப்பு செட்டில் வந்து வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே என் பேத்தி சவுண்டு கொடுத்துட்டா, அதனால் அதை டிலே பண்ணிட்டேன். அதனால தான் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வீடியோ. குழந்தைங்க அழுகுற சவுண்டு கேட்கக்கூடாது இந்த வீடியோவில். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதுக்கு தகுந்த மாரி ஊற்றிங்கப்பா. உங்களுக்கு காய் எப்படின்னா நான் வந்து சின்ன வாழைக்காயை 2 வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். கடுகு போட்டேன்ப்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா சோம்பு. ஒரு சிலர் வந்து பெருஞ்சீரகம் சிறுஞ்சீரகம் சொன்னாங்க. ஏன் பெருஞ்சீரகம்னா சோம்பு, சிறுஞ்சீரகம்னா அந்த ரசத்துக்கு போடுற ஜீரகம், சோம்பு. அடுத்தது பூண்டுப்பா. அடுத்தது வெங்காயம், கருவேப்பிலை. இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா மத்தியானமே அரிஞ்சுது, சரிங்களா? கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு வாழைக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டோம்னா கருப்பாகவே ஆகாது. அடுத்தது அதில் வாழைக்காய் போட்டுடலாம்ப்பா. கூப்பிடு சங்கு, புளிச்சிக்கீரை கூப்பிடு,
தண்ணி எப்படி
அக்கான்னு குரல் கொடு.
எல்லாம் சூடு. எனக்கு கண்ணெல்லாம் சொத சொதன்னு.
நான் அன்னைக்கு தான் நினச்சிட்டே இருந்தேன், புளிச்சக்கீரை சந்தைக்கு போனால் வாங்கிட்டு வரணும், சட்டியில் போட்டு கடைஞ்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு.
நான் நினைச்சேன் சட்டியில கடையும் போது.
நான் அன்றைக்கி முழுக்க முழுக்க புளிச்சக்கீரை தான் நினச்சிருந்தேன்.
உன் கண்ணெல்லாம் செவப்பா இருக்கு, சாப்பிடாத.
கரெக்டாக புளிச்சக்கீரை வந்து விற்கிது. நல்லா கிளறிக்கோங்கப்பா. நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் கிளற முடியல, ஒரு கையில் செல்லு, ஒரு கையில் தான் கிளறிக்கிட்டேன். அதனால தான் வடைச்சட்டி நவர்ற மாதிரியே இருக்குது.
இதில் வந்து உப்பு அளவாக போட்டுக்கலாம்ப்பா. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை உப்பு மட்டும் போட்டுங்க. லாஸ்ட்டில் கூட டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம மஞ்சள் தண்ணியில் தான் வச்சுருந்தோம். மஞ்சள் போட்டு உப்பு போட்டு அந்த தண்ணியில் தான் வச்சுருந்தோம். அதனால தான் வாழைக்காய் மஞ்சள் ஆகுது. இருந்தாலும் லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்ப்பா. அடுத்தது ஒரு அரை ஸ்பூனுக்கு, அரை ஸ்பூன் அளவுக்கு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இருங்க, இடிக்கையில் பிடிச்சிக்கிறேன். நல்லா கிளறியாச்சுப்பா. தண்ணி லைட்டாக போட்டுக்கோங்க, கொஞ்சமாக.
இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. இன்னும் காய் வந்து அரை வேக்காடு தான் இருக்குது, லைட்டாக, அவ்வளோதான். நல்லா கறி பீஸ் மாதிரி நல்லாயிருக்கும். காய் நல்லா வெந்துருச்சு, இப்போ பூவாட்டம் வெந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். காரம், உப்பு இதெல்லாம் சரியாகுதான்னு பார்த்துக்கோங்க. சூப்பர். காரம் அளவாக கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது. நான் உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கிறேன். அவ்வளோதான்ப்பா, சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி. இதில் நீங்கள் வந்து சோம்பு வந்து நல்லா நுணுக்கி ஃபஸ்ட்டில் எண்ணெயில் போடுறோம் பார்த்தீங்களா, அதுமாரி அதில் ஒரு 4 போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக நுணுக்கி இப்போ இறக்க ஸ்டேஜில் போட்டு இறக்குனா செம்ம பக்காவாக இருக்கும். ஓகே, சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி.
சரிப்பா, இதே டேஸ்ட்டுக்கு நீங்களும் செஞ்சு சூப்பராக சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி சோம்பு மட்டும் கொஞ்சமாக நுணுக்கி, இல்லைன்னா மிக்சியில் வந்து நீங்கள் சோம்பு எப்பயுமே நைஸாக அடித்து வச்சுக்கோங்க. எதுக்குமே பயன்படும். குருமாவுக்கு இதுமாரி போடுறதுக்கு கூட பயன்படும். இவ்வளோ தூள் அப்படியே இப்போ லாஸ்ட்டில் வந்து பொறிக்க அப்படியே தூவி விட்டு, உங்களுக்கு தேங்காய் பூ போட்டால் பிடிக்கும்னாக்கா தேங்காய் திருவி வச்சிருந்து மேலே தூவி விட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிக்கோங்க. சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடிப்பா. பாய்.